Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஒற்றுமை, ஒழுங்கு, உயர்வு. மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை தண்டையார்பேட்டை விஜய் ஏசி பார்ட்டி ஹாலில் ஒரு சாதாரண கூட்டம் அல்ல, வணிகர் ஒற்றுமையின் எழுச்சியை அறிவித்த மறக்க முடியாத நாள் சார்பில் மே ஐந்து நடைபெறவுள்ள நாற்பத்தி மூணாவது வணிகர் விழிப்புணர்வு எழுச்சி மாநில மாநாடு திருவாரூர் குறித்து தமிழக அளவில் நடைபெற்ற முதல் பரப்புரை நிகழ்வு வடசென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு இந்திய வணிகர்களின் உரிமை காவலராக போற்றப்படும் பேரமைப்பின் மாநில தலைவர் அவர்கள் சிறப்பாக வருகை தந்து மாநாட்டின் அவசியம், வணிகர்கள் உரிமைகள் அமைப்பு ஒற்றுமை, மாவட்டங்களின் பங்கு பற்றிய ஊக்கமூட்டும் சிறப்புரையை வழங்கினார். அவர்களுடன் மாநில பொருளாளர், மாநில செய்தி தொடர்பாளர், சென்னை மண்டல தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டு மாநாட்டின் முக்கியத்துவத்தை விளக்கினர். இந்நிகழ்வை வழிநடத்தியவர் வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்று நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொடுத்தார். மாவட்ட செயலாளர் சிறப்புரையாற்றி ஒற்றுமையின் அவசியத்தை வலியுறுத்தினார். மாவட்ட பொருளாளர் நன்றியுரை வழங்கிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். இந்த கூட்டம் நிரூபித்த உண்மை: வணிகர்கள் ஒன்றிணைந்தால் சக்தி பெருகும், அமைப்பு செயல்பட்டால் உரிமைகள் பாதுகாக்கப்படும், ஒற்றுமை இருந்தால் முன்னேற்றம் உறுதி. இந்த மறக்க முடியாத நிகழ்வில் கலந்து கொண்டு மாவட்ட ஒற்றுமையை வலுப்படுத்திய அனைத்து நிர்வாகிகளுக்கும் வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒற்றுமையாய் பயணிப்போம், வணிகர் உரிமைகளை காக்கப் போவோம், திருவாரூர் மாநாட்டை வெற்றியடைய செய்வோம். பாசத்துடன் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, வடசென்னை கிழக்கு மாவட்டம்.